ஆதியே துணை ஆண்டவர்கள் மான்மியம். முகப்புப்பா. அத்தி மாபூரம் மன்னல் பராபர சுத்த வான்தோரை சொன்ன எனக்கலை ஒத்தையான் மறை ஊனி அழுத்திய ஒத்தையான் மறை ஊனி அழுத்திய உத்தியோவனரேவோதும் மான்மியம் முப்பதிப்படி முக்குணத்திற்கூடி நிற்பதிப்படி நிர்குணாலங்கீர்த சிற்பதிப்படி சொற்குணாவுற்பரன் சிற்பதிப்படி சொற்குண உற்பரன் விற்பதிப்படி வேத தாய் மான்மியம். இதுல தெய்வம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உத்தரவு பண்றாங்கன்னா, விற்பதிப்படி வேதத்தாய் மான்மியம். இந்த மான்மியம் வேதத்தாய் மான்மியம்னா வந்த வந்த வேதங்களுக்கெல்லாம் இந்த மான்மியம்தான் தாயாக விளங்குது. எதுக்காக அப்படி விளங்குது அப்படின்னு சொன்னா, வந்த வந்த பாரவான்களெல்லாம், அதாவது தெய்வ வருகையை ஒவ்வொருத்தரும் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி இன்னார் வரப்போறாங்க, அவங்க பேர் இப்படி, இன்னார் இந்த இடத்துல பிறக்க போறாங்க, அவங்க பேர் இப்படி, அவங்களுடைய முகம் இப்படி இருக்கும், அவங்களுடைய திருப்பாதங்கள் இப்படி இருக்கும், அவங்க வாக்கு இப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு ஒரு பாரவான்களும் அவங்கள பற்றி தீர்க்க தரிசனம் சொல்றவங்க மட்டும்தான் பாரவான்கள். இதை படிச்சுட்டு பேசுறவங்கெல்லாம் வந்து பாரவான்னு சொல்ல முடியாது. இதை நீங்க வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால இது அந்த வேதத்துக்கெல்லாம் தாயாக விளங்குறது இந்த மான்மியம். இந்த மான்மியத்துல தெய்வத்துடைய வரலாறு வந்து சொல்லிட்டு வராங்க. இதுல முதல்ல என்ன சொல்றாங்க, அவங்க வந்து 7 பிறப்பு, 7 பிறப்புல அவங்க முழுமையாக 7வது பிறப்புல அவங்க இறைவனானதை பற்றி நமக்கு விளக்கமா சொல்றாங்க. அவங்க பிறந்ததை சொல்றாங்க. ஆதி முதல் மறையும் அவ்வள் கிரந்தங்களும் பாதி நடுநிலையும் ஓது முடிவு பலன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஆதில வந்தது முதல் மறை, அவ்வள்னா முடிவு. இப்ப இது இந்த கிரந்தம் வந்து முடிவான கிரந்தம். இதுல இதுக்கு நடுவுல இருக்கிறது எல்லாமே இப்ப நடுவு நடுவு நம்ம அவங்க அந்த அந்த பாரவான்களுடைய திருவாக்குகளை பார்க்கலாம். அவங்க வந்து தெய்வ வருகையை அவங்க சொல்லி வர்றாங்க அப்படின்னு இதுல தெய்வம் வந்து உத்தரவு பண்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா பாடல்கள்லாம் முதல்ல ஒரு அவங்க நடத்தக்கூடிய செயல் ரெண்டை தவிர மற்ற எல்லாமே மக்களை சேர்க்கிற வரைக்கும் இதுல அவங்க சொல்லி வர்றாங்க. அதன் பிறகு இது முதலாக வந்து ஆதியோதய தலைப்பருவம் அப்படிங்கிறதுல வந்து அந்த ஆதியோதய தலைப்பருவத்துல தெய்வம் என்னென்ன படைக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லி வர்றாங்க. ஒரு தனி தலைமை உதயமதாகி மதி கதிர் மின் பனி தாரகை அவனி ஆகாயம் சொர்க்கம் மத்திய பாதாளங்கள் என்னும் மூன்று உலகங்களையும் பூமி 14 மலை கடல் வனம் ஆறு அருவிகள் முதலாகிய 1008 அண்ட சராசரங்களும் எழுவான் படுவான் முதலாகிய 18,000 ஆழங்களை விரித்து அங்கு அனைத்திடங்களிலும் எங்கு எதற்கு எது பொருத்தமுற்றிலங்குவதோ அதற்கு அதுவாகவே ஆங்காங்கு வேண்டுவனவாகிய தேவர்கள் வில்தான்கள் பூத பூதிய காரண காரியங்கள் அனைத்தும் புழுக்கம் வித்து அண்டம் சினை என்ன பெற்ற நால்வகை யோனியும் ஏழு வகை தோற்றமும் அமரர் மனு விலங்கு புல் ஊர்வன ஜலவாழ் ஜந்து தரிக்கினம் என பெற்ற ஏழு வகை தோற்றமும். அதாவது நால்வகை யோன், இந்த உலகமே வந்து நால்வகை யோனிக்குள்ளதான் அடக்கம். அதுல ஏழு வகை தோற்றமாக நின்று விளங்குது. அது எப்படி விளங்குதுன்னு தான் சொல்றாங்க. அமரர் மனு விலங்கு புல் ஊர்வன ஜலவாழ் ஜந்து தரிக்கினம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஏழு வகை பிறப்புமே வந்து இந்த மனித ரூபத்திலையும் இருக்குது அப்படிங்கறத தெய்வம் வந்து சொல்லித்தான் நமக்கு தெரியுது. வேற எந்த பாரவான்களும் சொல்லியிருப்பாங்க, ஆனா நமக்கு வந்து தெய்வம் வந்து விளக்கமாக சொல்லி இருக்கிறாங்க. அதை ஒவ்வொன்றிலும் பல்வேறு பிரிவுகளாக விளங்கு எண்ண தடங்காத ஜீவராசிகளையும் படைத்து ஆங்காங்கு அதனதன் வேறு வேறு காரசார உணவு கொடி சங்கங்களை படைத்து சமிக்ஜை முதலாவதாகிய பாஷையில் நின்றும் சகல பாஷைகளையும் படைத்தான். அப்போ தெய்வம் வந்து இவங்க தான் படைத்த இந்த உலகத்தை படைத்த கர்த்தான்னு போக போக நம்ம இந்த மான்மியத்துல தெல்ல தெளிவாக நாம புரிஞ்சுக்கலாம். இது ஏன்னா சொல்லாத விஷயங்களே இல்லை. இந்த உலகம் ஆரம்பிச்ச முதல்ல இருந்து முடிவு வரைக்கும் தெய்வம் இதுல உத்தரவு பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணி வர்ற காலத்துல முதல்ல அவங்க எச்சரிக்கை கொடுக்குறாங்க. என்ன எச்சரிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, 1931வது வருஷம், 1930வதுக்கு சத்தியமேவழி தலையுக ஆண்டு 30வது வருஷத்துல இந்த இடத்துல இன்னார் வருவாங்க. அந்த திரிலோக சஞ்சாரராகிய நாரத மகா முனிவர்களும் திருவள்ளுவ நாயனார் அவர்களும் அருணகிரிநாதர் அவர்களுடைய காலத்துல வந்து ராஜ கம்பீரம்னு சொல்றாங்க. அந்த ராஜ கம்பீரத்துலதான் தெய்வம் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இது நமக்கு வந்து சாட்சியாக நமக்கு மான்மியத்துல பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்ரீ நாரத மகா முனிவர் என்ன சொல்றாங்க, கல்கி புராணம் எனக்குறும் கிரந்தம் இயற்றியுள்ள அந்த முன் சென்ற நெடுங்கால பழங்காலத்தை அப்போது சால்மல் குளம் என பெயர் கொண்டிருந்து இப்போது சீதரி பொய்கை. இதை வந்து எங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா திருப்பத்தூர்ல தான் அவங்க வந்து வர்றாங்க. சீதரி பொய்கை சீதேவி குளம் என பெயர் வழங்கி கொண்டிருக்கும் நாட்டின் கண்ணே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சீதரி பொய்கை எங்க இருக்குனாக்கா திருப்பத்தூர்ல இருக்குது. இங்கதான் வந்து பெரியோர்கள்லாம் எதிர்பார்த்த அந்த அவதாரம் இங்க நிகழ்ந்து வருது. இப்போ இது யாருக்கு அப்படின்னு சொன்னா மூன்று விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு, அதாவது குருடு, செவிடு, ஊமை, இந்த மூணு பேருக்கும். இது வந்து இயற்கையில இருக்கிற அவங்கள பற்றி சொல்லல தெய்வம். நல்ல செவித்துளை படைக்கிற இப்ப எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் இந்த வார்த்தை போய் எட்டுமானா எட்டாது. எல்லாருக்கும் இந்த மான்மியத்தை பாக்குறாங்க. இது அவரவர் பார்வைக்கு எப்படி தோணுதோ அது தெரியாது. நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பார்வைக்கு தோணாம போகலாம், செவிக்கு கேட்காம போகலாம். அதனால வந்து இது பெரியோர்களால் எடுத்து வைக்கப்பட்டது என்னன்னா செவிடு, குருடு, ஊமை, இந்த மூணு பேருக்கும் ஞானம் இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப மூணு பேருக்கும் ஞானம் இல்லைன்னு சொன்னாங்கனாக்கா இந்த மக்களுடைய, ஏன்னா அவங்களுடைய வாக்கியம் வந்து நின்று கவனிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது போய் தைக்கும். மற்ற இதுலயே இருந்தாலும் கூட அதுலயே சில பேர் வந்து ஒண்ணும் தெரியாத மாதிரி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கறத முன்னாடி எச்சரிக்கிறாங்க தெய்வம். அதுக்கு அதன் பிறகு என்ன சொல்றாங்க, ஒரு பெரியோர்களை வந்து அடையறதுக்கு மனிதனுக்கு யோகியதை இல்லை. ஒரு மனிதன் பிறந்துட்டா பெரியவர்களை அடைஞ்சே ஆகணும், அவங்க திருவடி அடையணும். அதுதான் வந்து சட்டம், வேத சட்டம். இது வரைக்கும் வேத சட்டம். இப்ப நம்ம கிரந்தத்துல தெய்வம் அதை வந்து வலியுறுத்தி சொல்றாங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ சோம்பேறி அசட்டுத்தனமும் கரைபடிந்து தடிப்பேறிய தன்மையின் காரணமாக பிரம்மம் நான் தான் என்று கூறிக்கொண்டு திரியும் சிலருக்கு அசைவற்ற குணக்கொன்றென்னும் பிரம்மத்தினிடத்தில் கடுங்காரம் விம்மல் உசும்புதல் எப்படி உண்டாயிற்றென்று அப்படின்னு கேட்கிறாங்க, சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கிறாங்க, இப்படி எல்லாம் மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிதான் தெய்வமே வந்து அவதாரம் பண்ணி வர்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி பிரம்மம்னா நிறைய பேர் மக்களை கொண்டு போய் சாய்ச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிதான் அவங்க வராங்க. அப்ப இங்க என்ன சொல்றாங்க, அந்த சோம்பேறி, அதாவது ஒரு பிரம்மம்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படல, ஒரு குருபிரான்னு அடையறதுக்கு யோக்கியதை கிடையாது. அது மெய் குருபிரான் எல்லாருமே குருவாயிட முடியாது. அந்த கண் இமைக்காம இருந்து சுவாசம் ஓடாம இருந்து கையில ரேகைகளோடு வர்ற மெய் குருபிரான்னு மக்களுக்கு தெரியாது. அதனால வந்து எல்லாத்தையும் போய் இவங்கதான் சாமி, இவங்கதான் அப்படின்னாக்கா எல்லாம் போய் விழுந்துடுறாங்க. அதனால வந்து தெய்வம் இங்க எச்சரிக்கிறாங்க. எப்ப எச்சரிக்கிறாங்க? 30வது வருஷத்திலேயே இதை எச்சரிக்கிறாங்க. அந்த சோம்பேறி கரைபடிந்து மெய்நெறி கிணங்க பிணங்கும் அசடர் அவர்களை குறித்து சரி பண்ணி அவர்களுக்காக இங்கே நாம் இவ்வினா உணர்த்த வரவில்லை என்று அறிவீர்களாக. பின் வினா விரித்திருப்பதானது எதற்காகவெனில், உலகம் பெரியோர் கைமாற்றொழுகுதல் என்னும் முதுமொழி மந்திரத்தின் படிக்கு ஒட்டி நடக்குகின்ற பல்கோடி சசனர்களாகிய மக்கள் வஞ்சக ஏமாற்றம் என்று உணராதவர்களாய் பிரம்மம் நான் தான் என்று சொல்லிக் கொண்டு திரியும் பாவியர் கையில் சிக்குண்டு அநியாயமாக போய்விட்டார்கள் என்றும் இதுல நம்ம கவனிச்சு முன்னாடி எச்சரிக்கை கொடுத்துதான் தெய்வம் கொண்டு போறாங்க. சிக்குண்டு அநியாயமாக போய்விட்டார்கள் என்றும் இப்போதும் இனிமேலும் அநியாயமாக போகவிருக்கின்ற பல்கோடி மக்களுக்காகவே அவர்கள் அறிந்து விளங்கிக் கொண்டு பாவ கடல் அலை என்னும் பாவியர்கள் கையில் சிக்காது தப்பித்து நற்கதிக்கு ஆளாகும் பொருட்டாய் எண்ணிய உணர்த்தியதானது. இதை ஏன் சொல்றாங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி போயிடாதீங்க, பிரம்மம் நான் தான், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு இதுல இப்படி வந்துருச்சு, கனவுல வந்துருச்சு, நான் கனவுல பார்த்துட்டேன், இதை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மக்கள் எல்லாம். அதனால அவங்க கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தெய்வம் இதை வந்து எவ்வளவு ஜாக்கிரதையா நமக்கு எடுத்து சொல்றாங்க பாருங்க. இது வரைக்கும் போனதை விட்டுட்டு இப்போதும்னாக்கா அப்ப அவங்க திருமேனி இருக்கும் போதும் இனிமேலும் அவங்க திருமேனி மறைந்த பிறகும் இப்படி எல்லாம் சொல்லுவாங்கன்னு அப்பவே சொல்லி வச்சுட்டாங்க. இன்னைக்கு கேட்கவா வேணும்? நம்ம அது புரியாது. ஏன்னா மான்மியத்தை படிக்கிற நமக்கு இதெல்லாம் வந்து அவசியம் தெரிஞ்சுக்கணும், நாம ஒதுங்கி பழகணும் அப்படிங்கிறதுக்காக தான் தெய்வம் வந்து அவங்களே இறங்கி நின்று நமக்கு இது எடுத்து சொல்றாங்க. அப்ப தெய்வம் யாரு அப்படின்னு சொன்னா, இங்கனம் கணித்ததற்கரிய அரும்பெரும் நிலைகளாகிய கலைகள் 64ற்கும் அப்பாற் தாண்டி மேம்பட்ட ஒரு கலையாகிய வேதம் கடந்த செழும்புண சலாசன அரசு பீடமாகிய திருவீச்சென்னும் சிவசிகர குரசலங்கிருத பிழம்பென்னும் அந்த பிரம்மரந்திர அதிமகோன்னத நிலையை தெய்வம் வந்து கலைகள் 64ற்கும் அப்பாற் தாண்டி ஒரு கலைன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் கலைகள் 64 தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். 64 அங்குல மூச்சு, 64 கலைகள், ஆயிர கலைகள் 64 சொல்லுவாங்க. இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கிறோம் நம்ம. இந்த கலைகளுக்குள்ள நம்முடைய தெய்வ திருவாக்கு அடங்காது. அதனால இங்க என்ன சொல்றாங்க, கலைகள் 64ற்கும் அப்பாற் தாண்டி மேம்பட்ட ஓர் கலையாகிய வேதம் கடந்த. எவ்வளவு அழகா நமக்கு தெய்வம் உணர்த்துறாங்க. இதை நம்ம எத்தனை பேர் படிச்சிருப்போம்னு நமக்கு தெரியாது. இதை தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் சொல்றது மேம்பட்ட ஓர் கலையாகிய வேதம் கடந்த. அப்போ அவங்க திருவாக்கு இந்த வேதங்கள்லாம் கடந்து நிக்கிற திருவாக்கு. செழும்புண சலாசன அரசு பீடமாகிய திருவீச்சுன்னா அவங்க திருவாக்கு அப்படி வருதாமா. இதுக்கெல்லாம் அடங்காம அப்படி அந்த துணி வருதாமா. திருவீச்சென்னும் சிவசிகர குரசலைங்கிறத பிழம்பெண்ணும், அப்படி பிழம்பாக வருது, நெருப்பாக வருது அப்படின்னு சொல்றது. அந்த பிரம்மரந்திர அதிமகோன்னத நிலையை அப்படின்னு அன்னைக்கு 37வது ஆண்டுல வந்து கிபி 1937வது ஆண்டுல மெய்வழி தலையுகாண்டு சொல்றாங்க. இதுல மெய்வழி தலையுகாண்டு 37ஆம் வருஷமாக கிபி 1937வது ஆண்டில் வால்மீகி ரிஷி அவர்களின் சமாதி ஸ்தலமாகிய சால்மல் குளம் என்னும் சீதளிப்பை வளநாட்டு திருப்பத்தூர்ல தான் வந்து இங்க தெய்வம் இதை வந்து எடுக்கிறாங்க. என்ன இது அமுத கலைஞான போதும் ரெண்டாம் காண்டம் இங்கதான் இறக்குறாங்க. திருவள்ளுவர் ஞான சபா நிலையத்தில் இறை திருவடி சேர்த்தனது பெருநெறி மெய்வழி குல மாணவர் அனைவர்களின், நல்லா இதை கவனிங்க, எல்லோரும் மாணவர்கள் தான், யாரும் அந்த இணையாகாது, யாரும் அவங்களோட திருவாக்குக்கு இணையாக மாட்டாங்க. அந்த மாதிரி இங்க கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இதை கவனிக்காம எல்லாம் பெரியவங்க அவங்க வந்து அடைஞ்சாங்க, எல்லோரும் அடைகிறாங்க. ஏன்னா இதை எச்சரிச்சு தானே கூட்டிட்டு போறாங்க நம்மள இந்த மான்மியத்துக்குள்ள. அவங்க வரலாறு சொல்றதை முன்னாடி எச்சரிக்கை பண்ணிட்டு தான் அவங்க வரலாறே சொல்றாங்க. தமது பெருநெறி மெய்வழிக்குள்ள மாணவர் அனைவர்களும் சுப அனுபவ வினாவுக்குணர்த்தும் பொருட்டாய் நாங்களாகிய சிஷ்ய கோடிகள் மகிழ்ந்து சூழப்பெற்ற மெஞ்ஞான மகாசபை மேடையின் பிரம்மோதய சலாசனத்தை கொழுவிற்றிருந்து கொண்டு அமரரும் அதிசய அதிசயம் என்று ஆரவாரித்து புட்பமாறி பொழிய புட்ப பந்தரில் தேன்மாறி பொழிந்தது போல் பேசி வந்த கலைஞான போதும் இரண்டாம் காண்டத்தின் செய்யுள் அங்க பேசுறாங்க.
பேசுறது தான் இன்னைக்கு வந்து செய்யுளாக எடுத்திருக்கிறாங்க. அதன் பிறகு அந்த அமுத கலைஞான ரெண்டாம் காண்டத்துல சொல்றாங்க, விளங்கும் எந்த ஞான சபை மலர்ந்து ஓங்க. விளங்கும் தான் சொல்றாங்க மக்களுக்கு. விளங்கும் எந்த ஞான சபை மலர்ந்து ஓங்க, வேத குலன் மைந்தர் குடி தழைக்க கேளி, புழங்காத பேச்சுலகில் உங்கட்கென்றே புகழ்கிறேன் கேட்கமதி அதிகம் வேணும் அப்படின்னு அந்த செய்யுல இருந்து இந்த 10வது செய்யுள் வருது. நிற்பதுவே பணரதுவும் தலைக்கீழாக நீ நிலைமை பூமி வரை பாய்ந்து ஓடி பொற்றாமரைக்கரை என்று இருக்குதந்த புட்பகந்தி மரம் என்று இதற்கு பேராம். கற்பகமாம் தருவிதனை கண்டாயோடா கண்காணா விட்டாக்கால் என நீ கேள் கேள் சொற்பம் என்று இதனை எண்ணி பேசிடாதே சுருதி முடிவான பொருள் துலங்கும் தானே அப்படிங்கிறாங்க. இதை எத்தனை மக்கள் நாம நின்று கவனிச்சிருப்போம். என்ன சொல்றாங்க? விலங்கும் தான் சொல்றாங்க. அவங்க சொல்லானது நமக்கு விளங்கும், விளங்காதுன்னு சொல்லல. நிற்பதுவே பணரதுவும் தலைக்கீழாக நீ நிலைமை பூமி வரை பாய்ந்தோடி பொற்றாமரை கரை என்று இருக்குதந்தா அதுக்கு புட்பகந்தி மரம் என்று இதற்கு பேரா. புட்பகந்தி மரம் வேற எதுவும் இல்லைங்க, தெய்வம் தான். கற்பகமா தருவிதனை கண்டாயோடா, கற்பக தரு அவங்க எதை கேட்டாலும் கொடுத்துருவாங்க. நீ என்னென்ன கேட்கணுன்ற அதெல்லாம் கொடுத்துட்டே இருப்பாங்க. கற்பகமாம் தருவிதனை கண்டாயோடா கண் காணா விட்டாக்கள் என்னை நீ கேள் கேள். அவங்களே அப்படின்னு நம்ம கேட்டோமா? என்ன நீ கேள் கேள் சொல்றாங்களே, அவங்கள நம்ம என்னைக்காவது தொடர்ந்து நின்று கேட்டோமா? கெடுக்கல, கேட்கவே இல்லை அவங்கள. சொற்பம் என்று இதனை எண்ணி பேசுறாதே சுருதி முடிவான பொருள் துலங்கும் தானே தானே துலங்குன்னு சொன்னாங்களே. அப்ப நம்ம ஊனி நின்னு கவனிச்சு படிச்சோமா? இல்ல. இங்க சொல்லுவாங்களா அங்க சொல்லுவாங்களா, நம்ம போயிட்டே இருக்காங்க, போயிட்டே தான் நம்ம இருந்து இருக்கிறோம் இது வரைக்கும். தெய்வம் என்ன உத்தரவு பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்களான்னா கிடையாது. இன்னும் இந்த 10வது செய்யுள் வரைக்கும் துலக்க பெற்றிருப்பதை கூர்ந்து அதனுள் அடங்கி இருக்கும் பரிசுத்த உட்பொருள் வியாக்கியானத்தை இப்போது இக்காலத்தில் எங்கள் சிவகுரு வரதபிரானிடத்தில் நாங்கள் அன்னாடகந்துலங்க விளங்க பெற்றது போலவே ஆட்சேபம் வருபவர்கள் இவ்வுலகிற்கு எக்காலத்தும் தெய்வ திருநாட்டில் இருந்து இறங்கி வந்து விளங்க துலக்கி கொண்டிருக்கும் அரிய சோங்காகிய மெஞ்ஞான ஓர் சிவகுருவிரானை ஆய்ந்து தேடி அவர்களின் செழுஞ்சீதர மனநோக்கிற்கிணங்கி மேலே குறித்திரான் என்ற 10 செய்யுள்களையும் வருங்கால மக்கள் எல்லோரும் விளங்கி கொள்வார்களாக. இதுல வந்து விளங்குனா தெரியும், விளங்கி கொள்வீர்களாகன்னு சொல்லல தெய்வம், விளங்கி கொள்வார்களாக. அப்ப அவரவர் அறிவுக்கு இது விளங்கும். அப்ப என்ன விளங்குது இதுல? இங்க வந்து ரெண்டு அங்க மேல எங்கள் சிவகுரு வரதபிரான் மேல கொடுத்திருக்காங்க, பின்னாடி ஆட்சேபம் வருவார்கள். அப்ப நாங்களாம் என்ன பண்றது அப்படின்னு கேட்பாங்க தானே வருபவர்கள். இவ்வுலகிற்கு எக்காலத்தும் அப்ப சொல்லல, வந்துட்டாங்க எந்த காலத்துக்கும் தெய்வ திருநாட்டிலிருந்து இறங்கி வந்து அங்கிருந்து வந்துட்டாங்க.
வந்து விலங்க துலக்கி கொண்டிருக்கும். தெய்வம் விளங்குறா போலதான் இருக்காங்க, விளங்காத மாதிரி இல்ல. நம்ம விளங்கிக்கணும், நம்ம அரியா தோசி, அவ்வளவுதான். விளங்க துலக்கி கொண்டிருக்கும் அரிய சோங்காகிய ஓர் மெஞ்ஞான சோங்காகிய மெஞ்ஞான ஓர் சிவகுரு பிரானை ஆய்ந்து தேடி. அவங்கள தேட சொல்றாங்க, ஆய்ந்துதான் தேட சொல்றாங்க. போய் பாருன்னு சொல்ல, இங்க இருப்பாங்க அங்க வருவாங்களா சொல்லவே இல்லை. எப்பவும் எக்காலத்து தெய்வ திருநாட்டில இருந்து வந்துட்டா திரும்ப திரும்ப வரல, ஒரே ஒரே தான் வந்திருக்காங்க பாருங்க. ஓர் சிவகுரு பிரானை ஆய்ந்து தேடி அவர்கள் செழுஞ்சீதல மனநோக்கிற்கு இணங்கி மேலே குறித்திரான் என்ற 10 செயல்களையும் வருங்கால மக்கள் எல்லோரும் விளங்கி கொள்வார்களாக. கொள்வீர்களாகனாக்கா போய் எங்கன்னா வாங்கிக்கணும். அப்போ ரெண்டு பேரும் ஒருத்தரே தான் அப்படின்னு தெய்வம் வந்து உத்தரவு பண்றாங்க. அப்படி இந்த 10 பாடல்களையும் அறிந்து கொள்வார்களாக தான் சொல்லியிருக்காங்க, கொள்வீர்களாகன்னு சொல்லல. அப்போ நான் இதை நம்ம தேடி பார்க்கும்போது ஆய்ந்து தேட சொல்றாங்க. இது ஆய்ந்து நம்ம தெய்வம் வந்து சொல்லாத விஷயங்களே இல்லை, எதையும் மறைக்கல மக்களிடத்திலிருந்து. அப்ப அங்க என்ன சொல்றாங்க, இது வந்து துவாரபாலகர் சந்திப்புல வருது, துவாரபாலகர்கள் சந்திப்பு வருது. இதுல பவ கடல் தவிக்கும் மாந்தரை கரை சேர் பருமர கலங்கிடை தன போல் சிவகுரு முனிவர் தணிகையர் குமரர் தெய்வமை வழி சபை பெருகும் தவ பயிர் கூதவி செயலினோர் தலைவா சேகரம் தாங்களும் வருக. சிவகுரு வரதரு நம குரு பணியை சிரம் புனைந்தேவரே வருவீர். இதுல என்ன சொல்றாங்க தெய்வம், பவக்கடல் தவிக்கும் மாந்தரை கரை நாம தான் பருமர கலங்கிடை தன போல். அதாவது அதுக்கு மரக்கலமா வராங்க தெய்வம். நமக்கு வந்து ஒரு இப்போ நம்ம எப்படி வந்து நான் கடல்ல தவிக்கிறது கிடையாது, இந்த பாவ கடல்ல தவிக்கும் போது நம்மள கரையேத்தத்துக்கு தெய்வம் நமக்கு வராங்க. அது யாரு? சிவகுரு முனிவர் தணிகையர் குமரர் தான் வராங்க. இதை நம்ம வந்து எத்தனையோ பேர் தவறான ஒரு இந்த எடுத்துக்கிட்டு நம்ம அவங்கள தேடாம இங்கதான் இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. சிவகுரு முனிவர் அவங்க தணிகையர் குமரர் தெய்வ மெய்வழி சபை பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்களாலதான் அவங்க இந்த மெய்வழி சபை பெருக்கிறது பெருகி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் மக்கள் எல்லாம் அப்படிங்கிறது அவங்களோட தெய்வத்தோட எண்ணம். தவ பயிர் குதவி செயலினோர் தலைவா சேகரம் தாங்களும் வருக அப்படின்னு நம்ம தெய்வத்தை தான் நம்ம கூப்பிடணும். சிவகுரு வரதர் நமகுரு பணியை சிறப்புனைந்தேவரே வருவி.
இது எத்தனை பேருக்கு நம்ம தெய்வம் தான் இந்த ரெண்டு பேர், இதுல நிறைய பேரு இந்த உபதேசம் இதுல பொருள் விளங்கிக்கணும்னு எத்தனையோ பேர் எப்படி எப்படியோ போயிட்டாங்க. அவங்க இந்த பாடலை கவனிக்கலையோ என்னவோ தெரியல. ஆனா எனக்கு தெய்வம் எனக்கு கொடுத்ததை உங்களுக்கு அப்படியே சொல்லிட்டேன். இதை நாம வந்து அவசியம் இதை நின்று கவனிக்கணும். நீங்களும் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் புரியும். தெய்வம் விளங்காம எதுவுமே சொல்லலை, எல்லாம் விளங்குறபடிதான் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா நம்ம அறிவுக்கு எது எட்டுமோ அது எட்டும். இது அவசியம் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இதுல தெய்வம் என்ன சொல்றாங்க, இந்த தன்னுடைய நீண்ட மறைபடா பெருவாழ்வானது, நம்முடைய அவங்களுடைய பெருவாழ்வு நம்மளை வந்து அந்த நித்தியத்துல சேர்க்கிறது தான். ஈதொன்றும் கோடி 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 காலம் கோதற்ற, அதை வந்து களங்கம் கிடையாது. சிரஞ்சீவி செல்வ சிவபுர சிறப்பாகிய சர்வங்க தன்மையை விவேக வேத விரத வீதி வழியாக விளக்கி காட்டுவதற்கென்றே சர்வ லோகங்களையும் சர்வ ஜீவ சர்வ சேதன சேதனா பொருள்களையும் விளங்க விளக்கி விரித்து படைப்பதற்காக அவ்வுசும்புதலானது முதற் பிரயாண தோற்றமாக எழுந்து கிளம்பிடுச்சான். அப்ப என்ன சொல்றாங்க, கோடி கோடி காலமா வந்து நமக்கு எதுவுமே எல்லாம் மூடி இருந்தது மறைப்பொருள் அத்தனையுமே. சிரஞ்சீவி செல்வ சிவபுர சிறப்பாகிய நம்முடைய வாழ்க்கை வந்து அந்த சிவபுர சிறப்பாகிய சர்வங்க தன்மையை விவேக, அது விவேகமா எடுத்து சொல்றாங்களா தெய்வம். எதன் மூலியமாக? வேத விரத வீதி வழியாக. இது வரைக்கும் வேதத்துலதான் சொல்லி வந்திருக்காங்க, வேத வழியாக தான் சொல்ல முடியும்னு சொல்ல வந்தாங்க. ஏன்னா அங்க தோலம் இல்லை, அப்ப எல்லாமே வந்து வேதத்துல இறக்கி வச்சுட்டாங்க. வேத விரத வீதி வழியாக விளக்கி காட்டுவதற்கென்று. வேற இப்ப தெய்வம் நம்ம திருமணியில இல்லைனாக்கா இதெல்லாம் எப்படி காட்டினாங்க, இப்ப எப்படி புரியுது நமக்கு? விளக்கி காட்டுவதற்கென்றே சர்வலோகங்களையும் சர்வ ஜீவ சர்வ சேதன சேதனா பொருள்களையும், அதான் சர்வலோகங்களையும் இதுல காட்டுறாங்க தெய்வம் நம்மளுக்கு. பொருள்களையும் விலங்க விளக்கி விரித்து படைப்பதற்காக அவ்வுசும்புதலானது முதற் பிரயாண தோற்றமாக எழுந்து கிளம்பினது. தெய்வம் வந்து முதல் முதலாக அவங்க வந்து இந்த தோற்றத்துல வரப்போறாங்க. அந்த அதாவது இந்த முத முத இந்த உலகத்தை படைச்ச கர்த்தா தோற்றமாக வரப்போறாங்க. இது நாம வந்து நம்ம இதெல்லாம் படிச்சு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமாக தெய்வம் நம்ம கொடுத்துருக்குறாங்க. இது நிச்சயம் வந்து அதுக்கு இவ்வளவு காலமா காலங்காலமா அவங்க வந்து இவ்வளோ வேகத்துல வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஒரு காலத்துலயும் வேகமா தான் வந்தாங்க. நாம அதை புரிஞ்சுக்க மக்களால புரிஞ்சுக்க முடியல. இப்பவும் அவங்கள புரிஞ்சுக்காம தான் நம்ம எங்கெங்க போய் தேடிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஊனி கவனிங்க. அடுத்தது ஆதியோதய பருவம்.